வணக்கம். செங்கம் நகரில் அரசு உதவி பெறும் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு விரிவாக்க திட்டத்தை சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரி துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகரம் தோக்கவாடி அரசு உதவி பெறும் டேனிஷ் மிஷன் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு முதலமைச்சரின் காலை உணவு விரிவாக்க திட்டத்தினை செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரி அவர்கள் திறந்து வைத்து காலை உணவு செய்யும் சமையல் கூடத்தினையும் திறந்து வைத்து ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். டேனிஷ் மிஷன் பள்ளியில் படிக்கும் சுமார் இருநூறு மாணவர்களுக்கு தயார் செய்து வைக்கப்பட்டிருந்த கிச்சடி, சேமியா, சாம்பார் உள்ளிட்டவை பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரி அவர்கள் வழங்கி ஊட்டியும் வைத்தார். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரி பேசுகையில், இந்தியாவின் முதல் முதலில் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தது தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஏழை எளிய மக்கள், தினக்கூலி தொழிலாளர்கள் தங்கள் பிள்ளைகளை காலையில் பள்ளிக்கு அனுப்புவதற்கு உணவு வழங்குவது சிரமமாக இருந்த நிலையை அறிந்த தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு தொடக்க பள்ளிகளிலும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்தி வருகின்றார். இதன் இரண்டாவது கட்டமாக நகர பகுதிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் காலை உணவு வழங்க வேண்டுமென இரண்டாம் கட்ட காலை உணவு திட்டத்தையும் துவக்கி வைத்துள்ளார். தமிழ்நாட்டில் காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்தது தொடர்ந்து இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் திட்டத்தை பின்பற்றுவதாக பேசினார். நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் சாதிக் பாஷா, நகர கழக செயலாளர் அன்பழகன் மற்றும் ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், திமுக நிர்வாகிகள் முருகன், வில்சன், ரஜினிகாந்த், பாலு, மணி என்ற பெரியதுரை, ஸ்ரீதர், வாகித், அடைக்கலநாதர் ஆலய சபை போதகர் ஸ்பர்ஜன், மர்ஃபி மற்றும் நகர மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் சென்னம்மாள், அஞ்சலை, ரேவதி, அமுதா, சத்யா, இந்திரா, சந்தியா மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்களும் உடன் இருந்தனர். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.